புதிய சட்டவரவை முற்றாக நிராகரிக்க தீர்மானம். யாழில் முக்கிய கலந்துரையாடல். புதிய அரசியலமைப்பு தொடர்பாக தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஆவணம் ஒன்றை தயாரிக்க இலங்கை தமிழ் அரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பன தீர்மானம். யாழ் கல்லுண்டாயில் பற்றியெறிந்த குப்பை மேடு. கிராம அலுவலர் மீதான தாக்குதல். இளங்குமரன் எம்பிக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. மஹிந்தவை கடவுளாக கருத வேண்டும். அனுரவுக்கு அர்ச்சுனா அறிவுரை. வைப்பிலிடப்பட்டது அதிகரிக்கப்பட்ட ஆசிரியர்களின் சம்பளம். காணாமலாக்கப்பட்ட சிறையில் வாடும் எங்கள் உறவுகளை விடுவித்து அவர்கள் குடும்பங்களை ஆற்றுப்படுத்துங்கள். துரைராசா ரவிகரன். யாழ்ப்பாணத்தில் பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக முன்மொழியப்பட்ட புதிய சட்டவரைவு தொடர்பான திறந்த கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வு யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் நேற்று இடம்பெற்றுள்ளது. சட்டம் மற்றும் கொள்கைகளுக்கான யாழ்ப்பாண கற்கை நிலையத்தின் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இக்கலந்துரையாடலில் அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இளையோர் மற்றும் மகளிர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் என சுமார் நூறு பேர் வரை கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது தொடக்க உரையாற்றிய அந்நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் சட்டத்தரணி கலாநிதி குருபரன் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உறுதியளித்திருந்த போதிலும் புதிய சட்டத்தை கொண்டு வருவதில் அரசாங்கம் தயக்கம் காட்டி வருவதை சுட்டிக்காட்டினார். அத்தோடு தமிழர் தரப்பின் நிலைப்பாடானது இச்சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும் என்பதை தவிர அதற்கு பதிலீடாக வேறெந்த சட்டமும் தேவையில்லை என்பதாகும் என அவர் கோடிட்டு காட்டியுள்ளார். மேலும் சர்வதேச ரீதியில் பயங்கரவாதத்திற்கு நிலையான வரைவிலக்கணம் இல்லாத நிலையில் இப்புதிய சட்டவரவில் எதனையும் பயங்கரவாதமாக உள்வாங்கக்கூடிய நிகழ்வு போக்கு காணப்படுவதாகவும் அவசரகால தடை சட்டத்தின் தற்காலிக கட்டளைகளை நிரந்தர சட்டமாக்க கொண்டுவர முயற்சி நடப்பதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட சமூக அரசியல் செயற்பாட்டாளர்கள் மீண்டும் ஒரு மக்கள் போராட்டம் உருவாவதை தடுக்கவும் தமிழ் மக்களின் அரசியல் போராட்டத்தை நசுக்கவும் இச்சட்டம் பயன்படுத்தப்படலாம் என கவலை வெளியிட்டுள்ளனர். எனவே முன்மொழியப்பட்டுள்ள இந்த சட்டவரவை தமிழ் மக்கள் முற்று முழுதாக நிராகரிக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய அரசியலமைப்பு தொடர்பாக தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஆவணம் ஒன்றை தயாரிக்க இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளின் தலைவர்கள் நேற்று யாழில் சந்தித்து பேசிய நிலையில் குறித்த விடயம் தீர்மானிக்கப்பட்டதாக இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
கடந்த அஹ், கூட்டத்திலே அஹ், நாங்கள் பேசிய சில விடயங்கள் மீளாய்வு செய்யப்பட்டிருக்கிறது. விசேடமாக அரசியலமைப்பு விவகாரம் சம்பந்தமாக அரசாங்கம் அஹ், எடுத்திருக்கிற நடவடிக்கை அல்லது எடுக்காமல் இருக்கிற நடவடிக்கைகள் சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம். அண்மை காலமாக அஹ், அதற்கான சில ஆயத்தங்கள் செய்வதாக அரசாங்கம் கூறி வருகிறது.
அஹ், அது எவ்வளவு தூரத்துக்கு அஹ், உண்மையானது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் பிரதம மந்திரி, அஹ், நீதி அமைச்சர் உட்பட அஹ், பலர் அஹ், நாங்கள் இந்த பொறிமுறை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே அஹ், நாங்கள் அஹ், தற்போதைய நிலையிலே தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை பிரதிபலிக்கக்கூடிய அஹ், ஒரு ஆவணம் ஒன்றை அஹ், தயாரிக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். அஹ், இது சம்பந்தமாக அஹ், எங்களுடைய இரண்டு கட்சிகளும் சேர்ந்து அஹ், இந்த முயற்சியிலே அஹ், நாங்கள் ஈடுபடுகிற போது அஹ், மற்றைய அஹ், தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற தரப்புகளும் அஹ், எங்களோடு இணைந்து இதிலே அஹ், செயலாற்ற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஏனென்றால் அஹ், தமிழ் தேசத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை குறித்து ஒரு அஹ், ஒருமித்த அஹ், அல்லது அஹ், ஒருமைப்பாடான ஒரு ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படுத்துவது அஹ், காலத்தின் தேவையாக இருக்கிறது. அஹ், பலர் அஹ், அரசாங்கம் சாட்டுப்போக்கு சொல்லாமல் இருப்பதற்கும் அஹ், சர்வதேசத்திலேயும் இதுதான் தமிழ் மக்களுடைய அஹ், அபிலாஷை என்று சொல்லக்கூடிய வகையிலேயும் அஹ், ஏற்கனவே பல அஹ், வரைவுகள், அஹ், யோசனைகள், அஹ், ஆவணங்கள் இருந்தாலும் அஹ், அவற்றையெல்லாம் அஹ், நாங்கள் பார்த்து ஒரு குறித்த நிலைப்பாட்டை அஹ், முன்வைப்பதற்கான ஒரு முயற்சி ஒன்றை அஹ், நாங்கள் ஆரம்பிக்கிறோம். வெகு விரைவிலே அஹ், அதனை நாங்கள் பூர்த்தி செய்வோம். அஹ், மற்றவர்களும் இதில் இணைந்து தங்களுடைய நிலைப்பாடுகளை எங்களுக்கு தெரியப்படுத்தினால் அஹ், நல்லது. அடுத்ததாக மாகாண சபை தேர்தல் பின்போடப்படுவது அல்லது அஹ், தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கிறது சம்பந்தமான விடயத்தை நாங்கள் ஆராய்ந்திருக்கிறோம். இது கடந்த தடவையும் பேசப்பட்ட ஒரு விடயம். அஹ், மாகாண சபைகள் இயங்காமல் இருப்பது அஹ், எங்களுக்கு அஹ், ஒரு பாதிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அஹ், மாகாண சபை முறைமை ஏற்படுத்தப்பட்டதே தமிழ் தேசிய பிரச்சினைக்கு தீர்வாக சொல்லப்பட்டு தான் கொண்டு வரப்பட்டது. அது முழுமையான தீர்வு அல்ல, நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு தீர்வும் அல்ல. ஆனால் மாகாண சபைகள் என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது, அஹ், அது இயங்கியது, பல குறைபாடுகளோடு இயங்கினாலும் கூட அப்படி ஒரு அமைப்பு இருந்தது. ஆகவே ஏழு எட்டு வருஷங்களாக மாகாண சபைகள் இயங்காமல் இருப்பது அஹ், இலங்கை அரசியலமைப்புக்கும் மாறான ஒ- ஒரு விடயம். இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்னதாக, ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாக, ஜனாதிபதி தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே ஒரு வருட காலத்துக்குள்ளே மாகாண சபை தேர்தல்களை நடத்தி முடிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார். அப்படி வாக்குறுதி கொடுத்திருந்தும் கூட இப்பொழுது ஒரு வருஷமும் நிறைவடைந்து அதற்கு பிறகு நான்கு மாதங்களும் ஆகிவிட்டது. இன்னமும் மாகாண சபை தேர்தல் வைப்பதற்கான அறிகுறியே கிடையாது. மாறாக அதனை இழுப்படிப்பதற்கான பல முயற்சிகள் நடைபெறுகிறது. பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமித்தால் எங்கள் எல்லாருக்கும் தெரியும் பாராளுமன்ற தெரிவுக்குழு எதற்காக நியமிக்கப்படுகிறது என்று. ஒரு தெரிவுக்குழு நியமிச்சிருக்கிறோம், அதனுடைய அறிக்கை வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆகவே இந்த இழுத்தடிப்பு விவகாரத்தை கைவிட்டு உடனடியாக மாகாண சபை தேர்தல் இருக்கிற முறைமையிலே நடத்தப்பட வேண்டும். முறைமை மாற்றப்பட வேண்டும் என்றால் அதுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. தேர்தல் முறையிலே சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானால் அது செய்யலாம். அதிலே இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு உள்வாங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதெல்லாம் செய்யலாம். ஆனால் தேர்தல் முறைமை மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேர்தலையே நடத்தாமல் இருப்பது எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம். ஆகையினாலே இருக்கிற முறைமையிலே தேர்தல் உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும். அதுவும் காலம் கடந்ததாக இருக்கிறது. ஆகையினாலே அரசாங்கம் இந்த நொண்டிச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்காமல் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். இன்னொரு விடயம், தே நாட்டுக்கு எதிரான பயங்கர நாட்டை தே பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கிற சட்டம் என்றொரு ஒரு சட்ட வரைவு ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்னவென்று சொன்னால் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்கிறது நீக்குகிற சட்ட மூலத்திலே அதைவிட மோசமான இன்னொரு சட்ட வரைவை உட்புகுத்துவது எந்த காலத்திலேயும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. இது சம்பந்தமாக இதற்கு முன்னரும் இரண்டு தடவைகள் இரண்டு வரைவுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அந்த வரைவுகள் வந்த வேளைகளிலே கூட ஜேவிபி கட்சியைச் சேர்ந்தவர்கள் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும், அதுக்கு மாற்றீடாக இன்னொரு சட்டம் கொண்டு வரப்படக்கூடாது என்பதிலே எங்களை விட கூடுதலாக உறுதியாக இருந்தவர்கள். நான் எங்களை விட என்று சொல்வதற்கு காரணம், நாங்களும் அதே நிலைப்பாட்டிலே தான் இருந்தோம். ஆனால் கொண்டு வரப்படுகிற வரைவுகள் சம்பந்தமாக நாங்கள் பேச்சுவார்த்தைகளிலே கலந்து கொண்டோம். அவர்கள் அந்த பேச்சுவார்த்தைகளுக்கே வர மறுத்தவர்கள். ஏனென்றால் இன்னொரு சட்டம் கொண்டு வரப்படக்கூடாது என்ற ஒரே நிலைப்பாட்டிலே இருந்தவர்கள். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவதற்கான இருபத்தைந்து மாவட்டங்களிலேயும் நாங்கள் ஒரு போராட்டத்தை நடத்திய போது அனைத்து மாவட்டங்களிலேயும் எங்களோடு சேர்ந்து கைகோர்த்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். பல பல சந்தர்ப்பங்களிலே அந்த நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படையாக சொன்னவர்கள் இன்றைக்கு அதிலே தலைகீழாக மாறி இன்னொரு சட்டமூலத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிலே இருக்கிற விடயங்கள் இப்பொழுது இருக்கிற பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை விட மோசமான பல விடயங்கள் அதிலே இருக்கின்றன. ஆனால் அவற்றை பற்றியெல்லாம் நாங்கள் பேசுவதற்கு முன்னதாக பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும், மாற்றீடாக இன்னொரு சட்டம் ஏற்படுத்த கொண்டு வரப்படக்கூடாது என்பதிலே நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை அரசாங்கத்துக்கு அறிவிப்போம். இதுவும் ஒரு முடிவாக நாங்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிறோம்.
ஏனைய சில விடயங்களை விடயங்களை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம். முக்கியமாக இந்த பிரஜாசக்தி என்று சொன்ன அடிப்படையில் கிராம மட்டங்களில் ஜேவிபி ஆனது தனது கட்சி பிரமுகர்களை நியமித்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் எல்லோரையும் ஓரங்கட்டி அரசாங்கம் தனது அரசாங்கம் அல்ல ஆளுங்கட்சியானது தனது பிரதிநிதிகளை நியமிக்கின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபைகள் என்பது அடிப்படையில் நேரடியாகவே அது மாகாண சபைகளுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு விடயம். மாகாண சபைகளுக்கு கீழ் மாகாண சபைக்கு கீழ்தான் இந்த உள்ளூராட்சி சபைகள் என்பது வருகிறது. ஆகவே மாகாண சபைகள் செயலற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசாங்கம் அவற்றை மீறி தான் விரும்பியவாறு ஒரு ஒவ்வொரு கிராம சபை பிரிவுகளிலும் வந்து தமது கட்சி பிரதிநிதியை கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு சட்டவிரோதமான ஜனநாயக விரோதமான ஒரு செயற்பாடாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே அப்படியான நியமனங்கள் அனைத்தும் இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்பது எமது அடிப்படையான கோரிக்கை. அவற்றின் ஊடாக உண்மையாகவே வந்து இந்த இதன் மூலம் ஜனநாயகத்தை மாத்திரமல்ல, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அரச உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேல்மட்ட உறுப்பினர்கள் எவர்களுக்கும் தெரியாமல் ஒரு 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 பிரதிநிதி ஊடாக தமது கட்சி பிரதிநிதி ஊடாக கொழும்பில் இருந்து கொண்டு எல்லாத்தையும் வழிநடத்தலாம் என்று யோசிக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறான ஒரு இடத்தை இடம் அது தவறானது, பிழையானது, ஜனநாயக விரோதமானது என்ற அடிப்படையில் நாங்கள் அவற்றை முற்றுமுழுதாக நிராகரித்து அது நடைபெறக்கூடாது என்று நாங்கள் விரும்புகின்றோம். அவை தொடர்பாக மேலதிகமான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான சில முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். இவை மாத்திரம் அல்லாமல் நாங்கள் பார்க்க இந்த காணிகள் விடுவிப்பு உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதி வந்தார், பலாலியில் அவர் ஒரு நடை பயணம் ஒன்று மேற்கொண்டார். ஆனால் அந்த பலாலியில் இருக்கக்கூடிய காணிகள் என்பது அவர் பதவிக்கு வந்து ஒரு வருஷம் முடிந்துவிட்ட நிலையிலும் கூட வடக்கு கிழக்கில் எவ்வளவு காணிகள் விடுவிக்கப்பட்டது என்று சொன்னால் இரண்டு வீதிகளை தவிர காணிகள் விடுவிக்கப்பட்டதாக இல்லை. மாறாக மேலதிக காணிகள் சுவீகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்ட இடங்களில் இந்த காணிகள் சுவீகரிக்கின்ற விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அரசாங்கம் அவர்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் ஒரு அமைதியான சூழல் நிலவுகின்றது, பாதுகாப்பான சூழல் நிலவுகின்றது. மேலதிகமான காணிகள் பிடிக்க வேண்டும் என்ற அவசியங்கள் கிடையாது. மக்களுடைய காணிகள் இன்னும் அவர்கள் வசம் இருக்கிறது. ஆகவே அந்த காணிகளை அவர்கள் விடுவிக்க வேண்டும். மக்களுடைய மீள் குடியேற்றத்திற்கு உதவியாக அனைத்து காணிகளையும் அவர்கள் விடுவிக்க வேண்டும் என்று நாங்கள் கோர விரும்புகின்றோம் என்று சொன்னால், மிக பெருமளவில் இன்னுமே இராணுவம் தேவையற்ற விதத்தில் இராணுவம் இன்னும் பல காணிகளை தம்பசம் வைத்திருக்கிறது. வருகின்ற பொழுது அவர்கள் கூறிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் மிக தெளிவாக கூறினார்கள். ஆனால் இதுவரையில் யாழ்ப்பாணத்தில் பல்வேறுபட்ட முறை ஜனாதிபதி வந்திருக்கிறார். இந்த முறையும் பொங்கலுக்கு வந்து போயிருக்கிறார். மக்கள் மத்தியில் தான் மக் தமிழ் மக்களுக்காகத்தான் தாங்கள் இருக்கிறோம் என்ற ஒரு பாணியில் பேச்சுக்களையும் செய்கின்றார்கள். ஆனால் நடைமுறையில் இந்த காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் இல்லை. மாறாக சிங்கள பௌத்த மக்கள் வாழாத இடங்களில் புத்த கோயில்கள் கட்டுகிற ஒரு வேலையைத்தான் அவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள். அது வடக்கிலோ கிழக்கிலோ அவை தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களையும் நாங்கள் வன்மையாக கண்டிப்பது மாத்திரமல்ல, இந்த காணிகள் அனைத்தையும் உடனடியாக விடுவிக்க வேணும். அது ஏற்கனவே இந்த இந்த ஒரு வருஷம் முடிந்துவிட்ட நிலையிலும் கூட இந்த காணிகள் விடுவிப்பு என்பது நடைபெறவில்லை என்று சொன்ன ஒரு விடயம் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒரு பொதுவான விடயங்களை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நாங்கள் இணைந்து செயற்படுவது என்பது மாத்திரமல்ல, ஒரு புதிய அரசியல் சாசனம் வர இருக்கிற பட்சத்தில் தமிழ் தரப்புகள் அனைத்தும் நாங்கள் ஒன்றிணைந்து ஒரு தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு திட்டம் ஒன்றை நாங்கள் முன்வைப்பதாகவும் முடிவு செய்திருக்கின்றோம். ஆகவே எமது இந்த கூட்டங்கள் என்பது தொடர்ந்தும் மாதாந்தம் நடைபெறும் என்பது மாத்திரமல்ல, ஒரு ஆக்கப்பூர்வமாக இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய முன்மொழிவுகளை கொண்ட பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் எதிர்காலத்தில் கொண்டு நடத்துவதாகவும் தீர்மானித்திருக்கிறோம். நன்றி.
பொதுவான அந்த இணக்கப்பாடான விஷயங்களை தாண்டி பொதுவான அந்த இணக்கப்பாடான விஷயங்களை தாண்டி வந்து நீங்கள் அஹ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இலங்கை தமிழரசு கட்சியும் இணைந்து பயணிக்கிறது தேர்தலில் போட்டியிட சம்பந்தமாக ஏதாவது பேசப்பட்டதா?
தேர்தல் என்பது எப்பொழுது வரும் என்பது யாருக்கும் தெரியாது. இது தேர்தலுக்கான காலமாகவும் இல்லை. அவை இப்பொழுது முக்கியமாக தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தான் முக்கியமான பிரச்சனைகளாக இருக்கிறது. அது மாகாண சபை தேர்தல் நடைபெற வேண்டியிருக்கிறது, அதை நடைபெற வைக்க வேண்டியிருக்கிறது. ஒரு புதிய அரசியல் சாசனம் வருமென்றால் தமிழ் மக்களுக்கான தீர்வை அதற்குள்ளால் கொண்டு வர கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. காணிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. பல்லாயிரம் ஏக்கர் காணிகள் இன்னும் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது. அவை விடுவிக்கப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே பொதுவான பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே நாங்கள் முக்கியமாக நாங்கள் அவற்றில்தான் எங்களது கருத்துக்களை செலுத்தியிருக்கிறோம். தேர்தல் வரு தேர்தல் இந்த வருடம் தேர்தல் வருமாக இருந்தால் நல்ல விடயம். தேர்தலை வைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற விடயங்களைத்தான் நாங்கள் செய்ய செய்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் வந்து முக்கியமாக மாகாண சபை என்பது தமிழ் மக்களுக்கு இன்று உடனடியான தேவை. வெள்ளம் போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஆகவே அப்படியான ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சபை வருகிற பொழுது இந்த பல்வேறுபட்ட பிரச்சனைகளை அவர்கள் கையாளக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த தேர்தல் வைக்கப்பட வேண்டும் என்று சொல்கின்றோம். ஆகவே தேர்தல் ஒன்று வருமாக இருந்தால் நாங்கள் பிற்பாடு அதை பற்றி யோசிப்போம்.
யாழ்ப்பாணம் கல்லுண்டாய் பகுதியில் அமைந்துள்ள குப்பை மேடு பாரிய தீ விபத்திற்குள்ளாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் அமைந்துள்ள யாழ் மாநகர சபையின் குப்பை மேடை இவ்வாறு தீப்பற்றி எரிந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ் மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட குறித்த குப்பை மேடு தீப்பற்றி எரிவது குறித்து மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களுக்கு தகவல் கிடைத்த நிலையில் அவர்கள் அப்பகுதிக்கு சென்று நிலைமையை பார்வையிட்டுள்ளனர். இதனையடுத்து யாழ் மாநகர சபைக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் தீயை அணைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. இதன்போது குப்பை மேட்டின் பல இடங்களில் பரவலாக தீ வைக்கப்பட்டிருந்ததால் அதனை அணைப்பதில் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. குறித்த குப்பை மேடானது இதற்கு முன்னரும் பல தடவைகள் இவ்வாறு தீப்பற்றி எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இப்பகுதியில் யாழ் மாநகர சபையின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தொடர்ச்சியாக கடமையில் இருக்கின்ற நிலையில் வெளியில் இருந்து எவரும் உள்ளே செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குப்பை மேட்டுக்கு அண்மையில் வசிக்கும் மக்களும் கல்லுண்டாய் வீதியூடாக போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற பொதுமக்களும் இவ்வாறான தொடர்ச்சியான தீ விபத்து சம்பவங்களால் பெரும் சுகாதார சீர்கேடுகளுக்கும் பாதிப்புகளுக்கும் உள்ளாகி வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் கிராம அலுவலர் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் வழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஒரு லட்சம் ரூபாய் ஆட்பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் போது பரந்தன் இந்து மகா வித்தியாலய நலன்புரி நிலையத்தில் தங்கியிருந்த மக்களை பராமரித்துக் கொண்டிருந்த கிராம அலுவலர் மீது இளங்குமரன் தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் நேற்று இடம்பெற்ற விசாரணையின் போது கிராம அலுவலர் சார்பாக சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் முன்னிலையாக இருந்தார். இந்த நிலையில் கடந்த பதினாறாம் தேதி இவ்வழக்கு பதில் நீதவான் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இளங்குமரன் மன்றில் முன்னிலையாகவில்லை. இதனால் நேற்றைய தினம் அவரை முன்னிலையாகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வுகள் இருப்பதனால் அதில் கலந்து கொள்வதற்காக இளங்குமரன் நேற்று முன்தினமே நகர்த்தல் பத்திரம் ஒன்றினை தாக்கல் செய்து மன்றில் முன்னிலையாகியுள்ளார். இதன்போது ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆட்பிணையில் அவர் செல்ல அனுமதிக்கப்பட்டார். குறித்த வழக்கானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கில் சுதந்திரமாக நடைபயிற்சி செய்ய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவே காரணம். அவரை அரசாங்கம் கடவுளாக நினைக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஜேவிபியினர் தான் நாட்டில் இனவாதத்தை பரப்பி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி வடக்குக்கு வருகை தந்து இனவாதத்தை தூண்டுவதை நாங்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டோம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்தவர், வடக்கில் நிறைவேற்றப்பட வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. ஜனாதிபதியின் வடக்கு வருகையின் போது பலாலியில் உள்ள காணிகள் விடுவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. வடக்கு மக்கள் நம்பி வாக்களித்தனர். தமிழ் மக்களின் பிரபாகரன் போல் ஜனாதிபதி இருப்பார் என நினைத்தே வடக்கு மக்கள் அவருக்கு வாக்களித்தனர். வடக்கில் வந்து பொங்கல் கொண்டாடவருக்கு நாங்கள் வாக்களிக்கவில்லை. தெற்கில் உள்ளவர்கள் இனவாதத்தை பரப்பவே வடக்குக்கு வருவதாக ஜனாதிபதி அன்றைய தினம் கூறியிருந்தார். நான் அதை மறுக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.
මම විශ්වාස කරනවා අපේ ජනාධිපතිතුමා ආවිල්ලා අපේ උතුර ජනතාවට පුක දෙන්න නෙවෙයි අපි බලාපොරොත්තු වෙන හිටියේ. අපි බැලුවේ පුක කියන කෑම හදලා දෙන්න අපි ජනාධිපතිතුමාට බලාපොරොත්තු වෙලා නැහැ. අපි හිටියේ පුක බත් හරි නැත්තම් කිරිබත් හරි ඒ බත් එක පාවිච්චි කරන එක, ඒ කියන්නේ හදන එක කිසි ප්‍රශ්නයක් නැහැ. හැබැයි උතුරේ ගොඩක් දේවල් විසඳන්න තියෙනවා. අපි බලුවා උතුරේ ඉන්න මේ අපේ පලාලි ඒරියා එකේ තියෙන අපේ ලෑන්ඩ් එක රිලීස් කරන්න කියලා ඒක බලාපොරොත්තු වුණා. ඊට පස්සේ උතුරේ ඉන්න ජනතාව මෙතුමාට සඳ දුන්නේ විශ්වාස කරලා මෙතුමා දෙමළ ප්‍රභාකරන් විදියට ඉන්නවා කියලා විශ්වාස කර කර තමයි අපි මෙතුමාට ඡන්ද දුන්නේ. මෙතුමා ඇවිල්ලා පුක හදලා දෙන්න නෙවෙයි අපි උතුර මෙතුමා බලාපොරොත්තු වෙන්නේ. එතකොට මම විශ්වාස කරනවා උතුර ජනාධිපති එනවා නම් එතනින් ඇවිල්ලා ජාතිවාදී ආවුසන එක අපිට කැමති නෑ. දැන් ඇවිල්ලා ජනාධිපතිතුමා කතාවක් දෙනවා. දැන් මේ වසන්ත සමරසිංහ මහත්තයා මෙතන කතා කරලා ගියා. මට මේක අනිවාර්යෙන් කියන්න කැමතියි. දැන් උතුරේ මේ ජනාධිපතිතුමා ඇවිල්ලා කියනවා අනුරාධපුර බෝධි තියෙනකොට අනුරාධපුර පව් වෙලා උතුර සිංහල ජනතාව වෙනවා කියන්නේ ජාතිවාදී ආවුසන්න කියලා.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின்படி இந்த ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் அதிகரிக்கப்பட்ட ஆசிரியர்களின் சம்பளம் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு நேற்று வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின்படி கல்வி சேவைகள் உள்ளிட்ட அரசு ஊழியர்களின் சம்பளம் இந்த ஆண்டு முதலாம் தேதி முதல் மீண்டும் அதிகரித்துள்ளது. இதன்படி தொடர்புடைய ஆசிரியர்களின் சம்பளமும் இன்று வைப்பிலிடப்பட்டதாக அமைச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது.